Rajinikanth அவர்கள் மைக்கா நிறுவனத்தோடைய ஞானம் அறக்கட்டளை சார்பாக இலங்கையில் நடக்கக்கூடிய விழாவில் கலந்துக்கிறதா இருந்தது. ஆனால் சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ரஜினி அவர்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க ரஜினி அவர்கள் வந்து இலங்கை பயணத்தை ரத்து செஞ்சுட்டார். அது மட்டும் இல்லாமல் இனிமே இப்படி வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்களும் வேண்டுகோள் விடுத்திருக்கார். ரஜினி அவர்கள் இலங்கைக்கு போகாததுக்கு நிறைய பேர் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாலும் சில பேர் வந்து அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜினி அவர்களை விமர்சிச்சும் நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நடிகரும் இயக்குனருமான Raghava Lawrence அவர்கள் வந்து தன்னுடைய facebook பக்கத்தில் ஒரு பதிவிட்டிருக்காரு. என்ன அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தாசையும் பதவியாசையும் இல்லாத Rajinikanth அவர்களை விமர்சிக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எந்த விதமான பணத்தாசையும் பதவியாசையும் இல்லாம மக்களோட மக்களா ஒரு தனி மனிதனா வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எளிமையான என்னுடைய சூப்பர் ஸ்டாரை எப்படி நீங்களாம் விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து Rajinikanth அவர்களை தவறான வகையில வந்து விமர்சிச்சுட்டு இருக்கீங்க. நான் அவருடைய மிகப்பெரிய ரசிகன் மட்டும் இல்லை, அவருடைய தொண்டை. அந்த முறையில வந்து நான் எனக்கு ஏன் Rajinikanth அவர்களை வந்து பிடிக்கும் அப்படின்றதையும் Rajinikanth அவர்களை பத்தியும் சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். 10 பேரை பின்னால் இருந்தாலுமே கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வர ஆசைப்படுற நிறைய பேர்களுக்கு நடுவுல கோடிக்கணக்கான உயிர் ரசிகர்களை வச்சுட்டு இருக்க இவர் வந்து அரசியல் நாற்காலிக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட இவருக்கு பதவி ஆசை இல்லைங்கிறது இதுல இருந்தே தெரியுது. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய இவர் வந்து 6 மாசத்துக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு 2ல இருந்து 3 படம் நடிக்கலாம். ஆனா அப்படி நடிக்காம 3 வருஷத்துக்கு ஒரு படம், 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்காரு. இதுல இருந்தே நமக்கு Rajinikanth அவர்களுக்கு பணத்தாசை இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து எல்லாரும் விமர்சிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் இருக்காரு. அவர் பாட்டுட்டு இருக்காரு, அவருடைய ஆன்மீக வழியில போயிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க விமர்சனம் செய்யறது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி Raghava Lawrence அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. Raghava Lawrence அவர்களுடைய இந்த கருத்துக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சாலும் சில பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. Raghava Lawrence அவர்களுடைய இந்த செயல்பாடை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்திடாம தமிழ் ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.